தேவகோட்டை தே பிரித்தோ பள்ளியின் எண்பத்து ஓராவது ஆண்டு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தே பிரித்தோ மேல்நிலைப் பள்ளியில் எண்பத்து ஓராவது ஆண்டு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளியின் அதிபர் பாபு வின்சென்ட் ராஜா பள்ளி கொடியையும், சிறப்பு விருந்தினர்கள் முன்னாள் மாணவர் காரைக்குடி கவிதா, நர்சிங் ஹோம் நிறுவனர் மருத்துவர் ரமேஷ் மற்றும் தொழிலதிபர் மதியாரி ஆகியோர் தேசிய கொடி மற்றும் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்தனர். பள்ளியின் இயக்க மாணவர்களின் வண்ணமிகு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு விளையாட்டுப் போட்டியை மருத்துவர் ரமேஷ் துவக்கி வைத்தார். உடற்கல்வி ஆசிரியர் அருளானந்தம் ஆண்டறிக்கையை வாசித்தார். பள்ளியின் எட்டாம் வகுப்பு மாணவர்களின் கூட்டு உடற்பயிற்சியானது நடைபெற்றது. பள்ளியின் மாணவர்களை நான்கு அணிகளாக பிரித்து அவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றதில் நூற்று இருபத்தி ஏழு புள்ளிகளை பெற்று சிவப்பு நிற அணி முதலிடத்தையும், நூற்று பத்தொன்பது புள்ளிகளை பெற்று மஞ்சள் நிற அணி இரண்டாம் இடத்தையும் பெற்றது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கினர். பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் சேவியர் தாஸ் வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் டிசோசா, எட்வின், ஜான் பப்டிஸ்ட், அலெக்ஸ், பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர் மன்ற செயலாளர் சண்முகநாதன், கவிஞர் பிரைட், மற்ற பள்ளிகளைச் சேர்ந்த தாளாளர், தலைமை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், கல்லூரி முதல்வர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் என பலர் கலந்து கொண்டனர். பள்ளியின் உடற்கல்வி இயக்குநர் பிரபாகரன் தலைமையில் உடற்கல்வி ஆசிரியர்கள் அனைவரும் இணைந்து விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.